விவசாயத்தை நேசிக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் ராஜ்குமாரின் அன்பு வணக்கம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி 7ங்க 2024. நம்ம பார்க்க போகிறது ஏழாவது பழம். இது ஒரு நார்மலான வாழை தாங்க. ஆனால் அந்த வாழை வித்தியாசமான வாழை. நம்ம ஊர்ல எல்லாம் இதெல்லாம் நீங்கள் ரொம்ப பார்க்கவே முடியாது. விற்பனைக்கு உங்களுக்கு கிடைக்குமா அப்படின்னா ரொம்ப கஷ்டங்க. ஆனால் இது ஒரு சிறப்பான வாழை, எங்களுக்கெல்லாம் பிடிச்ச வாழை. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு தோட்டத்துக்கு வந்திருந்தோம். நம்ம பார்க்குற தோட்டம், அந்த தோட்டத்தில் வந்து உற்பத்தி ஆயிருந்துச்சு. ஆல்ரெடி பழுக்குன்னு பார்த்துட்டு இருந்தோம். பார்த்தா திடீர்னு ஒரு வாரம் பார்க்க முடியல. அது நல்லா பழுத்து பறவைகள்லாம் நிறையா சாப்பிட்டுருச்சு. ஒரு அருமையான வாழைப்பழத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த வாழையோட பொதுவான பேர் அப்படின்னா நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா காவேரி வாழை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பிசாங் லிலின் அப்படின்னு சொல்லி இந்த தாவர ரீதியாக சொல்லுவாங்கள்ல, பிசாங் லிலின் அப்படின்றது உலக நாடுகள் எல்லாமே சொல்கிறது. ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு பேரில் அழைப்பாங்க. அதில் பொதுவான பேர் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. தமிழ்நாட்டில் காவேரி வாழை, கேரளாவில் பென்சில் வாழை. காவேரி வாழையிலேயே இதில் நிறைய வெரைட்டி இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா அது என்ன காவேரி வாழை அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் தோணும், ஏன் பேர் வந்துச்சுன்னு. இது வந்து பார்த்தீங்கன்னா திருச்சியில் இருக்கிற ஆராய்ச்சி நிறுவனங்கள் வாழையை பற்றி பண்ணுவாங்கள்ல, அங்கே இருந்து இதை கண்டுபிடிச்சி என்ன பண்ணாங்க, இது வந்து வர்த்தகத்துக்கு சிறந்தது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த காவேரி மட்டும் கிடையாதுங்க, அதுக்கு பின்னாடி நிறையா இருக்கும். காவேரி உதயம், காவேரி அப்படி நிறையா பேரில் இருக்கும். என்னன்னா இதில் வந்து இதை வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணுறதுக்கும் ஏற்ற ரகம் அப்படின்றத ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. என்னென்ன காரணங்கள்னு சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வாழையில் பெரிய பிரச்சனை, காற்றடித்தா சாஞ்சிரும். இதோட தண்டு வந்து ரொம்ப மெல்லிசாக போகும், பெரிய அளவில் காற்றடிச்சாலும் சாயாது. அதே மாதிரி இலைகள் வந்து நல்ல கனமான தண்டுகளோடு போகும். இலைக்கும் நம்ம என்ன பண்ணலாம், சாகுபடி பண்ணலாம். நோய் தாக்குதல் ரொம்ப கம்மிங்க, அதனாலே என்ன பண்ணலாம், சாகுபடி பண்ணலாம். அதே மாதிரி இதோட ஈல்டு வந்து கொடுக்கக்கூடிய தன்மையும் அதிகம். இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் இது ஒரு நல்ல ரகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ நம்ம பார்த்த ஏற்கனவே வந்து விவசாயம் சார்ந்து பார்க்குறத விட ஃபஸ்ட்டு அது என்ன ஃப்ரூட்ஸு, அதனால் என்ன நன்மைகள், அதோட டேஸ்ட் எப்படி அப்படின்னு தான் நம்ம பார்ப்போம். இந்த வாழையை பொறுத்தவரை கேரள பகுதிகளை நிறையா பார்க்கலாங்க. இங்கே வந்து நாங்கள் சொல்கிற மாதிரி பென்சில் வாழை அப்படின்னுவோம். இது ரொம்ப மெல்லிசாக வளரும். இது வந்து ஒரு மாடி தோட்டத்தில் நீங்கள் ஒரு வாழை சாகுபடி பண்ணணும் அப்படின்னா இதை பண்ணலாம். என்ன காரணம்னா, நீங்கள் ஒரு வாழையை நடவு பண்ணிங்கன்னா வெறும் 6 அடியிலேயே உங்களுக்கு வந்து காய்கள் கொடுத்துரும். ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு நம்ம நார்மல் வாழையெல்லாம் ஒரு தடவை ஒரு வருஷத்துக்கு ஒரு கொலை தானே தள்ளும். இது அப்படி கிடையாதுங்க. ஒரு 6 மாதத்துக்கு ஒரு 2 வருஷத்துக்கு கணக்கு பண்ணிக்கோங்களேன், 6 தடவை நம்ம ஈல்டு எடுக்கலாம். எப்படின்னா ஒரு தண்டு வருது, அதாவது ஒரு வாழை வருது, கண்ணு போட்டதுக்கப்புறம் திருப்பி பக்கத்துலேயே வரும். அந்த அளவுக்கு வந்து ஈல்டு கொடுத்துக்கிட்டே இருக்குன்னா பாருங்களேன், வருஷம் ஃபுல்லாகவே கொடுக்கும். எப்பயுமே தாவரவியல் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா நம்ம மொசேசி இதுதான் வாழைப்பழம் குடும்பத்தை சொல்கிறது. அதே குடும்பத்தில் இருந்தால் தான் வாழைப்பழத்தை பொறுத்தவரை அடுக்கிக்கிட்டே போகலாம், அத்தனை ரகங்கள் இருக்கும். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இந்த பழத்தை பொறுத்தவரை நீங்கள் நடவு பண்ணுறீங்க, மாடி தோட்டமாக இருக்கட்டும், இல்லைன்னா உங்களுக்கு கொல்லைப்புறங்களாக இருக்கட்டும், நடவு பண்ணுறீங்கன்னா ஓர் ஆண்டில் சராசரியாக உங்களுக்கு வந்து காய்கள் கொடுக்க ஆரம்பிக்குங்க. அதுக்கப்புறம் நான் தான் சொன்னேன், பக்கத்தில் நிறைய தண்டுகள் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்து வர நாட்களில் உங்களுக்கு வந்து கொடுத்துக்கிட்டே இருக்குங்க. சில ரகங்கள்லாம் 6 மாதத்துல கூட என்ன பண்ணும், காய்கள் வந்து கொடுக்கும். இதோட பழங்களோட சிறப்பு என்னன்னா, சுகர் பேஷண்ட் கூட பார்த்தீங்கன்னா சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதோட ஒரு இதை வந்து ஐஸ்கிரீம் வாழைன்னு கூட சொல்லுவோம். என்னென்னா உள்ள விதைகள் இருக்காது. அப்படியே சாப்பிட்றப்ப நல்லா பழுத்து சாப்பிட்றப்ப மைல்டாக போகும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் கேரளாலெல்லாம் சாப்பிட்றப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாப்பிட்டும் காட்டுறேன். சாப்பிட்றப்ப இங்கே ஏற்கனவே குளிராக இருக்கும். இப்போ காலையிலலாம் சரியான மிஸ்ட்டு, அந்த குளிரோட இந்த பழத்தை சாப்பிட்டா எப்படி இருக்கும், ஏதாவது ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு சாப்பிட்ட மாதிரி இருக்கும், ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். அப்பேற்பட்ட வித்தியாசமான வாழை தாங்க. இதோட கண்ணுகள்லாம் நிறைய இடத்துல வந்து கிடைக்கிறது இல்லை, ஒரு சில நர்சரிஸ் மட்டும்தான் கிடைக்குது. நான் மேக்ஸிமம் தெரிஞ்ச நர்சரிஸ்லாம் கீழே போடுறேன், நீங்கள் வேணும் அப்படின்னா வாங்கிக்கலாம். நம்ம ஊரில் நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா சிலருக்கு வந்து பென்சில் வாழைன்னு சொன்னால் தெரியும், சிலருக்கு வந்து காவேரி வாழை அப்படின்னு சொன்னால் தான் தெரியும். இப்படி தாங்க வந்து காய்க்கும். அதே மாதிரி அதில் தாறு, நம்ம சீப்பு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதாவது தாறு, அதில் சீப்பு அவ்வளவு காய்க்குங்க. பென்சில் போலயே தான் இருக்கும், நல்லா லென்த்தாக அப்படி குச்சியாக இருக்கும். அப்படியே பழங்கள் பழுக்கிறப்ப அப்படியே என்ன ஆகும், மஞ்சள் நல்லா பச்சைலேருந்து அப்படியே மஞ்சள் கலராக மாறும். சில பழங்களை உரத்தை பொறுத்து வெடிக்கலாம் செய்யும். அப்போ வந்து பழங்களை பறவைகள் தான் அதிகமாக சாப்பிடும். நம்ம பார்த்து என்ன பண்ணிடணும், நல்லா விளைஞ்ச காயில் பறித்து வச்சிட்டோம் அப்படின்னா வேறு லெவலில் இருக்குங்க. சரி வாங்க இப்போ சாப்பிட்டு பார்த்துட்டு ஃபினிஷ் பண்ணுவோம். ஸோ இதுதாங்க பென்சில் வாழை. நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க, எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? அப்படி ஒரு பென்சில் மாதிரியே இருக்கா, நல்லா லென்த்தாக இருக்குது. இதோட விதைகள் உங்களுக்கு நான் காட்டியே ஆகணும். விதைகளே இருக்காமல் இருக்கும். தோல் வந்து நல்லா கடிசாக தாங்க இருக்கும். தோல் தெரியுதுங்களா? நல்லா கெட்டியாக தான் இருக்கும். உரிச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப சொலைகளை பொறுத்தவரை எவ்வளோ லென்த்தாக இருக்குது பாருங்கள். பென்சில் மாதிரியே இருக்கா, எவ்வளோ பெரிய சொலை பாருங்கள். இப்போ பாருங்களேன், உள்ள அப்படியே ஒரு ஐஸ்கிரீம் கலரில் இருக்கும், தெரியுதுங்களா? ஒன்றுமே இல்லைங்க, உள்ள விதைகளே இல்லை. இப்போ சாப்பிட்லாம். தித்திப்பான இனிப்புன்னெலாம் சொல்ல முடியாது, நல்ல நார்மலான இனிப்பு, நல்ல மாவு போல் கரையுது. இங்கே சொன்னாலும் சில்னஸ்ஸு, ஏன்னா நான் சாப்பிட்டு பார்த்தேன், அதனால தான் சொல்ல முடிஞ்சுச்சு. அப்படியே ஒரு Ice Cream Banana, ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குது. இது நல்ல மரத்துலேயே பழுத்தது, விதைகள் சுத்தமாகவே இல்லைங்க, ஒரு விதைகளோடு இல்லை, வேறு லெவலில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா 365 பழங்களையுமே நான் சாப்பிட்டு உங்களுக்கு காட்டிடணும், டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி காட்டிடணும். இதை நீங்கள் வந்து மாடி தோட்டம் தான் இருக்குது, எனக்கு வாழை விவசாயம் பண்ணணும் அப்படின்னா பண்ணலாம். அதே நேரத்தில் விவசாயமாக பண்ணணும்னா கூட இதை வந்து பார்த்திங்கன்னா ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. நிறைய இடத்துல வந்து இது ரெக்கமெண்ட் பண்ணி பண்ணுறாங்க. மக்கள் மத்தியில் இன்னும் பார்த்தீங்கன்னா நீங்கள் போய் வாழைப்பழம் வாங்குற இடத்துல இந்த பென்சில் வாழை அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காதுங்க, ஒரு சில இடங்களில் மட்டும்தான் கிடைக்கும். நீங்கள் யாராவது இந்த பழங்கள் சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு வித்தியாசமான பழத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.